பாட்டி, பட்டை கிளப்புறிய.
டேய், கிண்டல் பண்ணாதடா. நானே ஏதோ உனக்கு கல்யாணம் ஆக போறதுனால தான் இருக்கிற சீலையெல்லாம் எடுத்து கட்டுறக்கு எடுத்து வச்சிருக்கேன். நீ ஏன் வேணா கிண்டல் பண்ற?
கிண்டல் பண்ணல பாட்டி, உண்மையிலுமே ரொம்ப அழகா இருக்க. இவ்வளோ நாள் ஆகுது உன்னை இப்படி பார்க்க.
எல்லா பேராண்டிக்கு கல்யாணம் ஆக போகுதுங்கிற சந்தோஷம் தான்ப்பா. எல்லாம் நல்லபடியாக நடக்கணும். உங்க அம்மா அப்பாவை தான் நான் வேண்டியிருக்கேன். நீ கவலையே படாத, எல்லாம் நல்லபடியாக நடக்கும்.
சரிங்க பாட்டி, போலாமா பாட்டி?
ம், போகலாம்யா. கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. நீ இருக்க தைரியத்துல தான் நான் வரேன்.
அட வா பாட்டி, பார்த்துக்கலாம். எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும். இப்படியே பயந்துக்கிட்டு இருந்தோம் ஒன்றும் பண்ண முடியாது.
சரியா, போலாம் வா.
வசந்தி, இதுல இருக்க துணியை போட்டு நீ ரெடியாகு சீக்கிரம் புள்ள, நேரம் ஆகிட்டே இருக்கு. அவனுக்கிட்ட பேசிட்டேன். நம்ம தான் அவனுக்கு அப்பா அம்மாவை நடிக்க போறோம். நம்ம சீக்கிரமா போகணும்.
என்னங்க இருக்கு இந்த கட்டப்பையில?
இங்க பாரு வசந்தி, இதுல உனக்கு கட்டிக்கிறக்கு புடவையும் எனக்கு வந்து கோட்டு சுட்டு கொடுத்துருக்கானுங்க. இதை தான் நம்ம போட்டுக்கிட்டு போகணும். சீக்கிரம் எமாடி பிரியா, சீக்கிரம் ரெடி பண்ணுமா அம்மாவை.
அப்படியாப்பா, சரிப்பா. அம்மா அதை வாங்கிட்டு வாங்க. என்னங்க இதெல்லாம் போட்டுட்டு தான் போகணுமா? என்னங்க நீங்க?
ஏ வசந்தி, கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி பிரியா அத்தனை சொன்னா இப்ப என்ன நீ இதை போட்டு ஒண்ணுமாங்கிற? புடி புள்ள.
அம்மா, நம்ப வைக்கணும்னா நம்மளும் சில விஷயங்கள்ல இறங்கி தான் ஆகணும். வாங்கிட்டு வாமா. சரிடி பிரியா, சரி கொடுங்க.
இந்தா, நீயும் போய் ரெடி ஆகு, நானும் ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க. அம்மா உள்ள வாங்க, சாலையை மாற்றுவோம். சரி, நீங்களும் ரெடி ஆகுங்க.
சரி புள்ள, நீ கொஞ்சம் சீக்கிரம் போ.
ம்.
டேய் கம்நாட்டி பசங்களா, பாட்டம் கத்து கொடுக்குறேன்டா, வந்துட்டு இருக்க இருங்க.
அம்மா, எனக்கு உன்னை பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருது. ஏன்டி பிரியா, எதுக்கு சிரிக்கிறா? இல்லம்மா, நீ இந்த ஜவுளி கடையில முன்னாடி பொம்மைலாம் இருக்குல்ல, அந்த மாதிரியே இருக்கீங்க. கேண்டி சொல்ல மாட்டேன். நானே இது ஏதோ ஒரு மாதிரி சுற்றிக்கிட்டு நின்ன மாதிரி இருக்குன்னு இருக்கேன். இவ வேற ஒருத்தி கிண்டல் பண்ணிக்கிட்டு. அம்மா, ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, உன் கலருக்கு இந்த சரி நச்சுன்னு இருக்குமா, சூப்பராக இருக்கீங்க. இதெல்லாம் எனக்கு கட்டி பழக்கமே இல்லைம்மா, பட்டு புடவையெல்லாம். ஏதோ இந்த சாக்கில் தான் இந்த புடவையை கொடுத்துருக்காரு உங்கள் அப்பா, கட்டிக்கிட்டு போயிட்டு வரணும். ஆமாம், அழகாத்தான் இருக்கு. பார்த்தாலே பணக்கார வீட்டு பிள்ளையாட்டம் இருக்கீங்க. <laughs> நீ வேற கிண்டல் பண்ணாதடி.
வசந்தி, பிரியா, ரெடி ஆயிட்டீங்களா இல்லையா? வாங்கம்மா, நான் ரெடி ஆயிட்டேன்.
ரெடி ஆயிட்டேங்க, வந்துடுறாருங்க.
சீக்கிரம் புள்ள. என்னம்மா ரெண்டு பேரும் வாயப்புல இருந்து பாக்குறீங்க?
அப்பா, உண்மையிலுமே அடையாளமே தெரியல. டாப் டக்கருப்பா. நீங்க தான் அம்மாவோட சூப்பரா இருக்கீங்க.
ஏ வசந்தி, உண்மையாவா?
என்னங்க ரொம்ப சூப்பராக இருக்கீங்க. என் கண்ணே பற்றும் போல சும்மா ராசா கணக்கா இருக்கீங்க. உங்களுக்குன்னு தச்ச துணியாட்டவே இருக்குங்க.
அடியே கிறுக்கி, எனக்குன்னு தச்ச துணி தான், அவனுக்கு அளவெடுத்து தான் கொடுத்தே விட்டுருக்கானுங்க. நீ பாத்தியா?
அப்படியாங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்கு. ம், ஆளே பார்க்க வேற மாதிரி தெரியுறீங்க. ஆமாப்பா, அம்மாவும் நீங்களும் வேற லெவலு.
சரிம்மா கண்ணு பிரியா, பத்திரமா இருந்துக்கோ. அப்பாவும் அம்மாவும் போயிட்டு வெற்றியோட திரும்பணும், சரியாம்மா?
அப்பா பார்த்துப்பா, எதுவும் பெருசாக பிரச்சனையாக இருப்பது.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அப்பா நான் இருக்கேன். என்ன நம்ப மாட்டியாம்மா நீ?
ம் சரிங்கப்பா. சரிம்மா, போயிட்டு வாங்க. சரி வாங்கங்க, நேரம் ஆயிடுச்சு, நீங்கள் போகலாம்.
சரிம்மா கண்ணு பிரியா, போயிட்டு வரோம்.
ம் சரிப்பா. கடவுளே, எங்கள் அம்மா அப்பாவும் நல்லபடியாக அந்த காரியத்தை முடிச்சுட்டு வரணும். நீ தான்ப்பா துணையாக இருக்கணும்.
டேய், நான் உனக்கு எவ்வளோ சீக்கிரம் எல்லாத்தையும் ரெடி பண்ண சொன்னேன், நீ என்னடா பண்ணிட்டு இருக்க? அப்பெல்லாம் நேரம் உன்ட்ட முன்னாடியே சொன்னல. டேய் மச்சி, நான் என்னடா பண்றது? நான் ஏற்பாடு பண்ணிட்டேன்டா. ஒரு 5 மினிட்ஸ் பார்ப்போம். நீயே போதுண்டா சொதப்பி வைக்கிறதுக்கு. மாப்பிள இவ்வளோ தூரம் ரெடி பண்ண, என்ன நம்ப மாட்டியா? வந்துருவாங்கடா. என்னமோ அவனை ஏதாவது சொதப்பட்டோம் இருக்குடா உனக்கு. சரிடா சிவா, கோவப்படாத. தம்பி. யார் இது நம்மளா கூப்பிடுறது? குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே. டேய் மாப்பிள வந்துட்டாங்கடா. யாருடா? டேய் லூசு, இவங்க தான் உன்னோட அம்மா அப்பா. நான் செட் பண்ண ஆளு. அப்பாடா, ஒரு வழியா வந்துட்டாங்களா? சீக்கிரம் கொஞ்சம் வர சொல்லு. கொஞ்சம் வாங்கண்ணே, லேட் ஆயிட்டு இருக்கு. தம்பி தான் வந்துட்ட தம்பி, கொடுப்பா கிளப்பிக்கிட்டு.
என்னங்க, இவனுங்க தான் நீங்கள் சொன்ன ஆளா?
ஆமா வசந்தி, அந்த கோட் சூட்டு போட்டுக்கானே அவன் தான் மாப்பிள்ள.
இவனா மாப்பிள்ள? வீணா போனவன் மூஞ்ச பாரு, சரியான பிராடு பயலாக இருக்கான்.
சரி சரி, சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டோம் சரியா? நான் சொன்ன மாதிரியே நடந்துக்கணும். அவனுக்கு முன்னாடி எதையும் காட்டிக்காத.
ஆ சரிங்கங்க, நம்மளை தான் பார்த்துட்டு இருக்கானுங்க, வாங்க போகலாம்.
சரி வா, ரொம்ப நேரம் இங்கே நின்று பேசினா அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும். வா பக்கத்துல போலாம்.
ம் சரிங்கங்க, போகலாம் வாங்க.
தம்பி வணக்கம் தம்பி, மன்னிச்சுங்க கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு ரெடி ஆகி வரக்கு. சரி சரி பரவாயில்ல, சொன்னதெல்லாம் உங்க ஞாபகத்தில் இருக்குல்ல? ஆ சரிங்க தம்பி. இவன் தான் என்னோட பையனா? அண்ணன் கொஞ்சமாவது மரியாதையா பேசுங்க. இல்ல தம்பி, பையன் சொன்னீங்களா, அதனாலதான் பையனாவே நினைச்சு நடிக்க ஆரம்பிச்சிட்டேன், மன்னிச்சிருங்க. இது ஒண்ணுதான் குறைச்சல். டேய் கிளம்பலாம்டா.
அப்புறம் நான் தான் இவரோட பஞ்சாதி.
ஏம்மா எப்படி நடிக்கணும்னு சொல்லி கொடுத்தாருல்ல?
அதெல்லாம் பட்டை கிளப்பிடலாம், நீங்கள் கவலைப்படாதீங்க. நான் அடிக்கிறதுல நல்லா பெஸ்ட் அவார்டே வாங்கியிருக்கேன்.
அப்படியாம்மா, சரி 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 வாங்க போகலாம், நேரம் ஆகிட்டே இருக்கு. ம் சரிங்க தம்பி. ஏ சிவா வாடா போலாம். ஐயோ, இவங்க வம்பு இழுத்துட்டுருவாங்களாட்டிருக்கு.
மகனே பாடா சீக்கிரம், நேரம் ஆகிட்டே இருக்கு. பொண்ணு வீட்டில் வேற எல்லாம் காத்துட்டு இருப்பாங்க.
டேய் என்னடா இது? டேய் அவங்க உன்னை பையனா ஏத்துக்கிட்டாங்கடா, நீயே அதே ஃபாலோ பண்ணிக்கோ. காலை கொடுமை. சரி நடங்க. ராணி வளரி ரெடி ஆயிட்டால, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர நேரம் ஆயிடுச்சு, பக்கத்துல வந்துட்டாங்களா?
மாமா அவ அப்படியே ரெடி ஆயிட்டா, ரெடியாக தான் உட்காந்துருக்கா. வந்தாங்கன்னா பார்த்துட்டு போட்டும் விடுங்க.
யாரா நீ சட்டு புட்டுன்னு இப்படி கல்யாணம் முடிவாகும்னு நினைச்சு கூட பார்க்கல, எல்லாம் கைகூடி வருது அப்படிதானே?
மாமா கல்யாண நேரம் வந்துச்சுன்னா எது தட்டி கழிச்சாலும் எல்லாம் கூடி வரும்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம மலருக்கும்.
எப்படியோ இந்த இடம் நல்லபடியா அமைஞ்சதுன்னா அதுவே போதும் ராணி. எப்படியோ அவளை கரை சேர்த்திடணும்.
அதெல்லாம் நல்லபடியாக அமையும் மாமா. இங்கே கம்முன்னு இருங்க, வருத்தப்படாதீங்க.
சரி ராணி, இதான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க பாரு.
மாமா ரெண்டு பசங்க வராங்க.
அதுல அந்த கோடு சுட்டு போட்டுருக்கா அப்படி இல்ல, அப்படிதான் நான் பார்த்த மாப்பிள்ளை.
அப்படியா? நல்லா லட்சணமாக அழகாக தான் இருக்காரு.
ஆ மலர் கேட்டால் ஜோடி தான் மாமா. என் கண்ணே பற்றும் போல இருக்கு.
எப்படி நான் பிடிச்ச மாப்பிள்ளை அப்படி?
ம் நல்லா இருக்கு அப்படி, நல்லா இருக்கு அப்படி. ஆமாம், அவங்க அம்மா அப்பாவை காணோம்.
பின்னாடிக்கு இது வருவாங்களா இருக்கிறாணி, வரட்டும் விசாரிச்சுக்குவோம்.
ஆ சரி மாமா, வரட்டு வரட்டு.
அடுத்து வாங்க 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 தம்பி. என்ன தம்பி நீங்க மட்டும் வந்துட்டீங்க, உங்க அம்மா அப்பாவை காணோம்? ஐயோ அங்கிள், அவங்களும் தான் வந்தாங்க, ஏதோ கடையில் வாங்கணும்னாங்க, வாங்கிட்டு வருவாங்க அங்கிள். அப்படியே தம்பி, சரிங்க தம்பி. இவ என்னோட பொண்டாட்டி, பேரு ராணி. ஓ வணக்கம் ஆண்டி.
ஆ வணக்கம் தம்பி, வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் ஆண்டி. அப்புறம் இவன் என்னோட ஃப்ரெண்டு. ம் அந்த தம்பி நான் பார்த்துருக்கேன். ம் வணக்கம் ஆண்டி.
வணக்கம் தம்பி. சரி உள்ளே வாங்க, அம்மா அப்பா வந்தாங்கன்னா நாங்கள் கூட்டிகிட்டு வரோம்.
ஐயோ இல்லை, அவங்களே வந்துருவாங்க, வாங்க நம்ம உள்ள போலாம். தம்பி அவங்க ஏதாவது தப்பா நினச்சிக்க போறாங்க. ச்சே, அதெல்லாம் எதுவும் இல்லை, வாங்க அங்கிள் நம்ம உள்ள போலாம்.
சரி வாங்க, தம்பியே சொல்கிறார்ல, ரெண்டு பேரும் உள்ளே வாங்க தம்பி.
ஆ ஓகே ஆண்டி, நீங்க உள்ள போங்க, வரோம். சரி ராணி வா.
ம் சரிங்க.
டேய் எங்கடா அவங்க? டேய் நான் தான் அப்புறமா வர சொன்னேன், இப்பயே எதுக்கு இன்ட்ரோ ஆயிட்டு, நாம ஃபர்ஸ்ட் உள்ள போய் செட்டில் ஆவோம், அப்புறமா அவங்க வருவாங்க, நீ பயப்படாத. ஓ அப்படியா, சரி சரி பரவாயில்ல மாப்பிள்ள, நீயும் எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ற. என்ன பண்றது, ஃப்ரெண்ட் ஆயிட்டா, இது கூட பண்ணலன்னா எப்படி? எங்கடா அந்த சவால் விட்டவனை காணோம்? மாப்பிள்ள கொஞ்சம் திரும்பி பாரு. யாருடா? நீ கொஞ்சம் திரும்பி பாரு மாப்பிள்ள. ஓ வந்துருச்சு அந்த கோஷ்டி, வரட்டும் வரட்டும். என்னடா ஒரே என்டர்டைன்மெண்ட்டே இல்லையேன்னு பார்த்தேன், வந்துட்டானா? எப்படி வந்தாலும் மலர் எனக்கு தான். இவன் ஏன் வந்து டைம் வேஸ்ட் பண்றான்னு தெரியல. விடு மாப்பிள்ள, வந்து அவனும் பார்த்துட்டு போட்டும். அதானே, வரட்டும் வரட்டும், வந்து அவமானப்பட்டதான் இவன்லாம் அடங்குவான். நமக்கு என்ன, வா மாப்பிள்ள நாம உள்ள போலாம். டேய் இருடா, கலாச்சுட்டு போவோம். ம் அப்படியே சொல்ற? அப்படியே தான், வரட்டும் வரட்டும். சரி உன் ஆசையும் கெடுக்கட்டி. அடடே வாங்க வாங்க, நடக்காத கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை விஷமா, ரொம்ப நல்லா இருக்கு.
திமிரு பிடிச்சவனே, ஏன்னா நீ தான் என் பேரண்டிட்ட வம்பிழுக்கிறதா?
ஹலோ பியூட்டி, வணக்கம் வணக்கம். சாரி பாட்டி. டேய் வார்த்தை அளந்து பேசு. சாரி பாஸ், நான் ஸ்கேல் கொண்டு வரல. அவமானப்பட்டான் ஆட்டக்காரன். டேய் ரொம்ப ஆடாதீங்கடா, நீங்க அடங்குற நேரம் வந்தாச்சு, இன்னும் கொஞ்ச நேரம் தான் உங்க ஆட்ட மட்டமெல்லாம். அப்படியா? ம் பார்க்கலாமே, இருந்தாலும் இன்ட்ரெஸ்டாக தான் இருக்கு.
ஏண்டா பிடிக்காத பிள்ளைய கல்யாணம் பண்ண ஒத்த காலில் நிக்கிறியே, நீ எல்லாம் என்னடா பையன்?
என்ன பையனா? என் பேரு சிவா, பேருக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. Thank you.
ஐயா நம்ம வாயை உள்ள போலாம்.
பாட்டி இருங்க, சிலர் உள்ள போய் அவமானப்பட்டு திரும்பி வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம என்ட்ரி கொடுப்போம். ஆமா ஆமா, யார் இங்க அவமானப்பட போறது, யாரு தலையில துண்டை போட்டு போறதுன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிடும். கரெக்டா சொன்ன மாப்பிள, நான் சொல்ல வேண்டியதை நீ சொல்லிட்ட. யார் சொன்னா என்ன மாப்பிள, அவமானப்படதான் இங்க ரெண்டு பேர் நிக்கிறாங்களே நம்ம கண்ணு முன்னாடியே. டேய் ரொம்ப ஆடுறீங்கடா, கூடிய சீக்கிரம் மண்ணை கவ போறீங்க, அதை மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. பார்க்கலாம் யாரு மண்ணை கவ போறா, யாரு தலையில துண்டை போட போறான்னு நீ சொன்ன மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிடும் தம்பி, வெயிட் பண்ணு.
ஐயா இவனுங்கிட்ட என்ன பேச்சு வீணா பண்ணவனுங்க.
ரொம்ப தான் பட்டி என்ன திட்டுறீங்க. <laughs> பரவாயில்ல விடுங்க, சூடா இருக்கீங்க, நல்லா திட்டதான் செய்வீங்க. பிடிக்காத பிள்ளைய கல்யாணம் பண்ணும் ஒத்த கால நிற்கிறேன்.
இதெல்லாம் எங்க போய் முடியுமோ? பிடிக்குதோ பிடிக்கலையோ, நான் ஒன்று நினச்சேன்னா அது நடக்கணும், நடந்தே ஆகணும். நடத்தி காட்டுவான் இந்த சிவா. ஆணவத்தை ஆடாத தம்பி, ரொம்ப கஷ்டம். அப்புறம் சரிப்பா, நாங்கள் உள்ளே போகிறோம். என்னோட வருங்கால மனைவியும் என்னோட மாமனார் மாமியாரும் உள்ளே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நான் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். போ போ, கூடிய சீக்கிரம் திரும்பி வெளியே தானே வரப்போற, உள்ளேயே போ. டேய் போடா, நேரம் ஆயிட்டு இருக்கு. ம் சரி மாப்பிள வா. பாத்திய பட்டி இவனுங்களுக்கு திமிரா நம்மக்கிட்ட எப்படி பேசிட்டு போறானுங்கன்னு.
கேட்காது, அநியாயத்துன்னு என்னைக்கும் ஜெயிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஜெயிக்காது. என்னைக்குமே நியாயம் தான் ஜெயிக்கும். நியாயம் உன் பக்கம் இருக்கியா, நீ தான் ஜெயிப்ப.
பார்க்கலாம் பட்டி, ஆண்டவன் நீ என்ன நடத்த போறானோ, கடவுள் தான் நமக்கு துணையா இருக்கணும்.
நீ கவலைப்படாதடா கதிரு, கண்டிப்பாக நல்லா தான் நடக்கும்.
ம் சரி பாட்டி.
டேய், யாரோ ரெண்டு பேர் வராங்க, அங்கே பாரு.
யார் பாட்டி?
திரும்பி பாருப்பா.
ஒரு நிமிஷம் நில்லுங்க இங்க. என்ன தம்பி, எங்களை எதுக்கு நிக்க சொல்றீங்க? நாங்க உள்ள போகணும். நீங்களும் பொண்ணு வீட்டுக்கு தானே வந்திருக்கீங்க? நான் பொண்ணு வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். நீங்க தான் ஏதோ தப்பான இடத்துக்கு வந்திருக்கீங்க. தம்பி என்ன நீங்க பேசுறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. ஏன் புரியாது? நாடகம் போட தானே ரெண்டு பேர் வந்திருக்கீங்க, புரியாதுன்னு அப்படியே சொல்றீங்க. அது அது வந்து என்ன எப்படா உனக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படிதானே யோசிச்சுட்டு இருக்கீங்க? ஆமா தம்பி, அது எப்படி உங்களுக்கு தெரியும்? ஆமா நீங்க யாரு? சிவா தம்பியோட ஃப்ரெண்டா?
இவன் ஒன்றும் ஃப்ரெண்ட் இல்லை, இவன் தான் முறைப்படி இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க போறவன்.
என்ன சொல்கிறீங்க? நீங்கள் மலரை கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா?
ஆமா ஒரு நிமிஷம், மலரோட பேரு உங்களுக்கு எப்படி தெரியும்? அது அது வந்து சிவா தம்பி தான் சொன்னாரு. பொய் சொல்லாதீங்க, உங்களுக்கு ஏற்கனவே மலரை தெரியுமா? இல்ல தம்பி, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நாங்களும் இப்பதான் வரோம், சிவா தம்பி சொல்லி தான் வரோம். சிவா தம்பி தம்பிங்கிறீங்க, சிவா உங்களோட பையன் இல்லையா? ஐயோ மறுபடியும் தப்பு தப்பா பேசுறமே. இல்ல சிவா என்னோட பையன் தான், நான் ஏதோ மாத்தி சொல்லிட்டேன், மன்னிச்சிருங்க. எங்களுக்கு நேரம் ஆகுது, நாங்க உள்ள போகணும். ஒரு நிமிஷம்.
எங்களுக்கு நேரம் ஆச்சு தம்பி, எங்களை ஏன் நிறுத்தி பேசிகிட்டு இருக்கீங்க?
நீங்க ரெண்டு பேரும் இப்படி அநியாயமா பொய் சொல்றீங்களே, இதெல்லாம் உங்களுக்கு அடுக்குமா? இப்படி ஏமாத்துறீங்களே. தம்பி நீங்க ஏதோ தப்பா நினைச்சு பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். தப்பாலாம் ஒன்றும் நினைச்சு பேசல, பச்சையா நடிக்க வந்துட்டீங்களே. உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது இப்படி நடிக்கிறீங்கன்னு. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? எனக்கு தெரியும், நீங்க ரெண்டு பேரும் சொட்டப்பா அம்மா அப்பான்னு.
இங்கே பாருங்க, நாங்கள் செட்டப் அம்மா அப்பாவாகவே இருந்துட்டு போகிறோம். அதை பற்றி உங்களுக்கு என்ன கவலை? உங்கள் வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்கள்.
இந்தாட்டி ரொம்ப தான் உனக்கு வாங்கி நில்லுது. என்ன
ஆமா நீங்க யாரு?
இங்க பாருங்க, நல்லா கேட்டுக்கோங்க. என் பேரன் தான் மலர் கழுத்துல தாலி கட்டுவான். மலரும் என் பேரனும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசார காதலிக்கிறாங்க. அந்த விஷயம் அவங்க அம்மா அப்பாவுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்துன்னா இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்றாங்க.
என்னது, மலரும் இந்த தம்பியும் காதலிக்கிறாங்களா? என்ன சொல்றீங்க நீங்க?
ஏயா, சின்ன குழந்தைங்க சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கோம், திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்க. மலரும் என் பேரனும் லவ் பண்றாங்க, கல்யாணம் பண்ணிக்க போறாங்க.
அப்படியா? இந்த விஷயம் எனக்கு தெரியாது. அது எதுக்கு உங்ககிட்ட சொல்ல போறான் அந்த வீணா போன சிவா?
தம்பி, நான் ஒன்று சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க.
என்ன என்ன சொல்லணும்?
இல்லை தம்பி, உண்மையிலுமே மலரும் நீங்களும் லவ் பண்ணுறீங்கன்னு எங்களுக்கு தெரியாது.
தெரிஞ்சா மட்டும் என்னத்த பண்ண போறீங்க?
இங்கே பாருங்க பாட்டி, நான் சொல்கிறேன்னே தப்பாக எடுத்துக்காதீங்க. நானும் இவரும் நடிக்க தான் வந்தோம். ஆனால் அநியாயத்துக்காக இல்லை, நியாயத்துக்காக.
என்ன கைக்கும் களவுமா மாட்டோம்னு மாற்றி மாற்றி பேசுறீங்களா? இருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தை போலீஸரும் உங்களை அள்ளி போட்டு போறதுக்கு. தம்பி, ஐயோ அந்த அளவுக்குலாம் போகாதீங்க. நாங்கள் உண்மையிலுமே இந்த ஏரியாலே கடைசியில தான் இருக்கோம். என்னோட பொண்டாட்டி தான் இவ. நாங்கள் அந்த பையில மாட்டி விடுறதுக்காக தான் இப்படி வேஷம் போட்டு வந்திருக்கோம்.
ஐயா கதிரு, இவங்க ரெண்டு பேரும் கைகளமா மாட்டணும்னு மாற்றி மாற்றி பேசுறாங்க, எதையும் நம்பாதையா.
ஐயோ பாட்டி, நாங்கள் சொல்கிறது அத்தனையும் உண்மை. என் பிள்ளை கூட இந்த தம்பி படிக்கிற காலேஜில் தான் படிக்கிறா. ஆர்ஜே காலேஜில் 3வது வருஷம் படிக்கிறான்.
என்ன, எங்க காலேஜா? ஆர்ஜே காலேஜில் படிக்கிறாங்க? ஆமா தம்பி, என் புள்ள பேர் பிரியா. உங்க காலேஜ்ல கார்த்திக் சார் இருக்கார்ல, அவரை ஏதோ ஒரு டைம் ஒரு பையன் கத்தியில குத்த வந்தபோது இடையில போய் என் புள்ள தான் விழுந்து காப்பாத்தினான். கார்த்திக் சார் உங்களுக்கு தெரியுமா?
ஐயா கார்த்திகே உங்க அண்ணன் தானே?
கார்த்திக் சார் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் தம்பி, தெரியறனால தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். நாங்கள் உண்மையாலுமே நல்லது பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம். அந்த சிவா பையில கையும் களமும் பிடிச்சி கொடுக்க தான் நாங்கள் வந்ததே.
நீங்க அவனை மாட்டி விடணும்னு நினைக்கிறீங்க, எனக்கு புரியலையே. ஐயோ தம்பி, இன்னும் கொஞ்ச நேரத்தை உள்ள நடக்கிற கச்சேரியை நீங்களே பாத்தீங்கன்னா தெரியும். நாங்க உள்ள போனோன்னு மலரோட அம்மா அப்பாவுக்கு எங்களை அடையாளம் தெரியும், அவங்களே கண்டுபிடிச்சிருவாங்க. நீங்க வேணா நம்பிக்கை இல்லைன்னா வந்து பாருங்க. அவங்களுக்கு எப்படிங்க உங்களுக்கு தெரியும்? என்னங்க நீங்க குழப்பறீங்க? ஐயோ தம்பி, மலரோட அம்மாவும் என் பொண்டாட்டி சிநேகிதிங்க. கடைசியில தான் இருக்கு எங்க வீடு. நாங்க எவ்வளவோ எடுத்து சொன்னோம், அவங்க நம்பவே மாட்டேங்கிறாங்க. இந்த பையில மாட்டி விடுறதா நாங்க வேஷம் போட்டே வந்திருக்கோம்.
அப்ப நீங்க நல்லவங்க தானே? நான் கூட தப்பா நினைச்சிட்டேன்னு நினைக்கிறேன்.
இப்ப பாருங்க தம்பி, எனக்கும் ஒரு பிள்ளை இருக்கு. என் பிள்ளையாட்ட நினைச்சுதான் மலர் வந்து கிட்ட போயிடக்கூடாதுன்னு இந்த அளவுக்கு துணிஞ்சு நாங்க இறங்கியிருக்கோம். நீங்களே உள்ள வந்து பாருங்க, அந்த சிவாவை உண்டு இல்லைன்னு ஆக்குறேன். சரி, நீங்க சொல்றது உண்மைனா நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன். நீங்க போய் பேசுங்க, என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம்.
சரிங்க தம்பி, நீங்கள் வாங்க. வந்து அப்புறம் என்ன நடக்குதுன்னு நீங்களே உங்கள் கண்ணால் பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
ம் சரி, நீங்க உள்ள போங்க. ரொம்ப நேரம் இங்கேயே நின்றுக்காதீங்க, போங்க. வசந்தி வா, உள்ள போவோம்.
ம், நடங்க.
என்னது இது, போன வர வர இன்னும் காணோம். வயிறு வேற பசிக்குதே. அம்மா அங்கேயே சாப்பிடுங்கன்னு நாங்கள் கேட்காம வந்துட்டோம். இப்போ என்ன பண்ணுறது? கால் பண்ணால் இவர் வேற எடுக்கவும் மாட்டேங்கிறாரு. பேசாமல் கிச்சனில் போய் ஏதாவது இருக்கா நம்மளே பார்த்துருவோமா? கீழே வேற போனால் திட்டுவாங்களோ என்னமோ. ஷோ சரி, ஆபத்துக்கு பாவலை, போய் கிச்சனில் பார்ப்போம். எதுவும் இல்லைன்னா ஸ்விக்கியில் தான் ஆர்டர் பண்ணும். சரி ஓகே, போய் பார்க்கலாம். இங்கேயே நின்றுருந்தா வேலை கேட்காது, வர பிரச்சனையை பார்த்துக்க வேண்டியதான். இப்படியே பயந்துருந்தோம் நம்ம இந்த வீட்டில் பொழைக்க முடியாது. கீழேயே போய் பார்ப்போம். ஐயோ, இந்த பாட்டி வேற இங்கே படுத்துட்டு இருக்காங்களே. கிச்சனை போய் உருட்டுனா கண்டுபிடிச்சிருவாங்களே. எதுக்கு இங்கே வந்தால் என்ன பண்ணுறேன்னு என்ன பண்ணுறது? சரி மெல்லமாக அப்படியே போய் என்ன இருக்குன்னு பார்ப்போம். ஏதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி இருந்தால் கூட சாப்பிட்லாம். பசி தாங்க முடியல. பாட்டி எந்திரிக்கிறதுக்குள்ளே போயிட்டு வந்துடணும். என்னடா அது, கிச்சனில் ஒன்றுமே இல்லை, எல்லாம் தொடச்சி வச்சிருக்குது. ஷோ என்ன பண்ணுறது இப்போ? இது சரிப்பட்டு வராதே. தண்ணி குடிச்சிட்டு போய் ஸ்விக்கிலே ஆர்டர் போடுவோம். ச்சே, இப்படி ஆயிடுச்சே. ஏதாவது இருக்குன்னு பார்த்தேன், இங்கே பார்த்தா ஒன்றுமே கிடையாது.
சரி ரூமுக்கே போவோம். அட இம்புட்டு நேரம் தூங்கிட்டாமா? சப்பா சலுப்பா இருந்தது, படுத்தோன்னா அப்படியே தூங்கிட்டேன் நாட்டுக்கு. எங்கே இவளுகளை காணோம்? காவியாவையும் காணோம், பிள்ளையும் காணோம். அட ஸ்டேஷனுக்கு போயிட்டாளுகளோ? வரட்டு வரட்டு, அங்கேயே பார்க்க போகிறேன்னு நாளுங்க போயிட்டாளுகளாட்டுருக்கு. எல்லாம் சரிதான். இந்த சமைக்காரனே அடிச்சு வட்டியாச்சு. நீ யார் வீட்டு வேலையை செஞ்சு சோறாக்க போகிறது யாருன்னே தெரியலையே. என்ன பண்ணலான்ட்டு எல்லாம் இருக்காங்கன்னு எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஆட சமைக்காரன் போனா என்ன, அதான் புதுசாக வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி வந்திருக்காளே, அவளை வச்சு எல்லா வேலையும் வாங்க வேண்டியது. என் பேத்தி வாழ்க்கையை பச்சுக்கிட்டு அவள் தானே அவளை நான் சும்மாவே விட மாட்டேன். ஏதாவது ஒன்று பண்ணி பழி வாங்கணும் அவளை. இருக்குது இருக்குது, நீ ஒவ்வொரு நாளும் டெய்லி அவளை குடும்பம் படுத்தெல்லாம் வீட்டை விட்டு ஓடிடணும். இங்கே தானே இருக்க போறா? பார்த்துக்கிறேன். என்னது இது? கிச்சனில் ஏதோ உருட்டுற மாதிரி சத்தம் கேட்குது. யார் இருக்கா கிச்சனில்? அவளும் வெளியே போயிட்டாளுங்க. யாரு? ஏங்க கிச்சனில் யாரு? யாரு இருக்காதுன்னு கேட்ட கிச்சனில். பாட்டி நான் தான் பாட்டி. நீ எதுக்குடி கிச்சனுக்குள்ளே போன? என்ன வேலை உனக்கு? முதல்ல நீ எதுக்குடி கீழே வந்த? பாட்டி கோவப்படாதீங்க பாட்டி, தண்ணி குடிக்கலான்னு தான் வந்தேன். மேலே ரூமில் தண்ணி இல்லை பாட்டி, கொஞ்சம் பசிக்கிற மாதிரி இருந்தது, அதான் நான் கீழே வந்தேன். ஏண்டி உன்னை யாரோட கிச்சனுக்குள்ளே போக சொன்னது? அந்த அளவுக்கு தைரியம் வந்துருச்சு உனக்கு. வந்து ஒரு நாள் ஆகலை, உடனே வீட்டில் இருக்க எல்லா இடத்துலையும் பூந்து உரிமை எடுத்துக்கிறேன், அப்படிதானே? பாட்டி நான் தண்ணி தான் பாட்டி குடிக்க வந்தேன், நீங்கள் என்னென்னமோ பேசுறீங்களே. உடச்சி ஓய மூடு, பதிலுக்கு பதில் பேசிக்கிட்டு. இதான் உங்கள் அம்மா வளர்த்த லட்சணமா? ஒரு பெரிய மனுஷன் கூட பார்க்காம நான் கேட்டேன்னா கூட கூட பதில் பேசுவேன், அப்படித்தானே? பாட்டி உங்களுக்கு என்ன திட்ட உரிமை இருக்குது? எங்கள் அம்மாவை பற்றி பேசலாம் உங்களுக்கு உரிமை இல்லை. அடே சாமி, நீ யாரு எனக்கு சொல்லிக் கொடுக்கறக்கு? பாட்டி நான் என்ன தப்பு பண்ணல பாட்டி, என் மேலே ஏன் இவ்வளோ கோவப்படுறீங்க? முதல்ல பாட்டி பாட்டின்னு கூப்பிட்ற நிறுத்து நீ. சரி நான் கூப்பிடல. இங்க பாரு, ரகு இருக்கும்போது ஒரு மாதிரி பண்ணுறது, ரகு இல்லாத போது ஒரு மாதிரி பண்ணுறது, இந்த வேலையில இங்கே வச்சுக்காத. என்ன இந்த வீட்டில் யார் என்ன சொன்னாலும் நான் வைக்கிறதா சட்டம், புரிஞ்சுதா? சரிங்க பாட்டி. முதல்ல மேலே போ, சும்மா அனாவசியமாக கீழே வரக்கூடாது. சரிங்க பாட்டி, நான் மேலேயே போகிறேன். போ போ, வந்துட்டா தண்ணி குடிக்கிறேன் அதை குடிக்கிறேன்.